மனிதனின் தலையெழுத்து எப்படி எழுதப்படுகிறது தெரியுமா ஒருவன் பணக்காரனாகவும் ஏழையாகவும் பிறக்க இதுதான் காரணம் எமலோகம் வழக்கம் போல் மனிதர்களின் உயிரை எடுக்கும் பணியில் பிஸியாக இருந்து கொண்டிருந்தார் யமதர்மராஜா அவருடைய தூதுவர்கள் எல்லாம் வரிசையாக வந்து அவரவர் செய்த மனித உயிரை எடுக்கும் வேலைகளை பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒரே ஒருவன் தயங்கியபடியே யம முன்பு வந்து நின்றான் தூதுவனே ஏன் தயங்கிக் கொண்டு நிற்கிறாய் நான் ஒப்படைத்த வேலையை மிக சரியாக செய்து விட்டாய் அல்லவா என்று கேட்டார் யமன் அந்த தூதுவன் தயங்கியபடியே உண்மையே சொன்னான் பிரபு இன்று தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தை பிறந்துள்ளது ஏற்கனவே அந்த குழந்தை அதனுடைய தந்தை இழந்துவிட்டது இப்போது அதன் அம்மாவையும் இழந்துவிட்டால் அந்த குழந்தை யாரும் இல்லாத அனாதை ஆகிவிடுமே அதனால் அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அதற்காக என்னை மன்னியுங்கள் என்றான் அந்த யம தூதுவன் அவன் இப்படி சொன்னதும் யம தர்ம ராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது அந்த மனிதர்களுக்கு தான் ஆசாபாசங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்தது என்று தெரியவில்லை இறைவன் கட்டளையை நீ மீறிவிட்டாய் அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே சாபம் தருகிறேன் பூலோகத்தில் எல்லோரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய உருவத்தில் நீ மனிதனாக பிறக்க இப்போதே சபிக்கிறேன் நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைவனின் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் காரணம் இல்லாமல் பூலோகத்தில் இறைவனால் எதுவும் நடத்தப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தார் யமதர்மராஜா அவர் இப்படி சபித்ததும் கலங்கி போய் நின்றான் அந்த தூதுவன் பிரபு நான் செய்தது அறியாமல் செய்துவிட்டேன் ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ பதினைந்துட்டீர்கள் எனக்கு எப்போது சாப விமோச்சனம் கிடைக்கும் நான் மீண்டும் எப்போது எமலோகம் திரும்புவேன் அதையும் சொல்லிவிடுங்கள் என்று கேட்டான் தூதுவனே நீ பூலோகத்தில் வாழும் போது எப்போது தேவ ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் எமலோவும் வந்து சேர்வாய் என்று சாப விமோச்சனமும் தந்தார் யமன் அதற்கு அந்த தூதுவன் தேவ ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிவது என்று கேட்டான் அதற்கு யமன் மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பூலோகத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழப்போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது தேவ ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும் உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம் நீ மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று கூறிய யமன் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் வரை நீ யார் என்கிற ரகசியத்தை பூலோகத்தில் எவரிடமும் கூறக்கூடாது மறுபடியும்மலோகம் திரும்பும் போது அதை தெரிவித்தால் போதும் போய் வா என்று கூறினார் அந்த அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக பூலோகத்தில் வந்து விழுந்தான் அவனை பார்த்த மனிதர்கள் அனைவரும் அவனை வெறுத்து ஒதுக்கினார்கள் இந்த பாவி என்ன பாவம் செய்தானோ அவளுக்கு இப்படி ஒரு தண்டனையை அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று கூறிக்கொண்டு அவனை கடந்து சென்றார்கள் பார்த்து எல்லோரும் முகம் சுலித்தபடி போய்கொண்டிருக்க ஒரே ஒருவர் மட்டும் அவன் அருகில் வந்து கூர்ந்து கவனித்தார் அவர் அந்த ஊர் டெய்லரான ராமையா ஆள் அண்டங்காக்கா மாதிரி கருப்பா இருந்தாலும் தான் இருக்கிறான் இவனை நம்முடன் அழித்து சென்றால் வெறும் சாப்பாடு மட்டும் போட்டு தேவையான வேலைகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கு போட்டவர் தம்பி என்னுடைய பெயர் ராமையா நான் இந்த ஊர் டெய்லர் சின்னதா கடை வச்சிருக்கேன் என்னுடைய வேலைக்கு நல்ல பையனா தேடிட்டு இருந்தேன் நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவன் நினைக்கிறேன் என்னுடன் நீ வந்தால் தங்க இடம் தந்து சாப்பாடும் போடுகிறேன் புது ஆடையும் அவ்வப்போது எடுத்து தருகிறேன் என்றான் எமதூதுவனும் சரியென்று சொல்லி டெய்லர் ராமையாவுடன் போனான் எமதூதுவனை அழைத்துக் கொண்டு நேராக வீட்டுக்கு சென்றார் ராமையா தன்னுடைய கணவருடன் அண்டங்காக்கா கலரில் ஒருவன் நடந்து வருவதை பார்த்து மிரண்டு போனால் அவர் மனைவி இனிமேல் இவன் தான் என்னுடைய இனி சமைக்கும் போது இவனுக்கும் சேர்த்து சாப்பாடு ஆக்கிவை சாப்பாட்டை ஒரு ஓரமாக வைத்தால் போதும் நானே அவனுக்கு எடுத்து கொடுத்து விடுகிறேன் மற்றபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டி விடாதே இப்படி ஒரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்க மாட்டான் என்று மனைவியிடம் விளக்கமாகச் சொன்னார் ராமையா எச்சி கையால காக்கா விரட்ட மாட்டாரு இந்த இந்த ஆளு பிடிச்சிட்டு என்று பற்றி மனதுக்குள் நினைத்தவள் கோபமாக ஒரு பார்வை பார்த்து விட்டு வீட்டுக்குள் போய்விட்டாள் அவளது பார்வையே ராமையாவின் கண்ணத்தில் பலார் என்று அடித்தது போல் இருந்தது அடுத்த நொடியே சமையல் அறையில் பாத்திரங்கள் டமார் டமார் என்று கீழே விழும் ஓசையை வைத்து அவள் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாள் என்பதை வழக்கம் போல் கணித்த ராமையா எக்காரணம் கொண்டும் அவள் சொல்லாம வீட்டுக்குள்ள போயிடாத அப்புறம் கத்த ஆரம்பிச்சுடுவா எனக்கு அது பழகி போச்சு கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும் என்று அந்த தன்னுடைய அவனும் அமைதியாக ஒருவன் தங்கிக் கொண்டான் பகலில் ஊருக்குள் இருந்த அவரது கடைக்கு வந்து விடுவான் ஆரம்பத்தில் தனக்கு உதவியாக அவனை வைத்து கொண்ட ராமையா நாட்கள் செல்ல செல்ல ஆடைகள் தைப்பது எப்படி என்று அவனுக்கு கற்றுக் கொடுத்தார் அவனும் ஆடையை அழகாக தைக்க கற்றுக்கொண்டான் இப்படியே பத்து ஆண்டுகள் வேகமாக ஓடின ஒரு நாள் ராமையாவோடு சாப்பிட அவரது வீட்டுக்கு போனான் தூதுவன் வழக்கமாக அவன் வந்தால் விலகி ஒதுங்கி கொள்ளும் ராமையாவின் மனைவி உலக அதிசயமாக தம்பி சாப்பிடவா என்று அன்போடு அழைத்தாள் அவள் இப்படி சொன்னதும் பூலோகத்தில் முதல் முறையாக லேசாக சிரித்தான் அந்த எமதூதுவன் அப்போது அவனது உடலில் திடீரென்று லேசான பொன்னிற மினுமினுப்பு ஏற்பட்டது தனக்கு தனக்கு ரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டான் ராமையாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்ததும் மறுபடியும் கடைக்கு போய்விட்டான் கடையில் துணியை தைக்கும் வேலையில் ஈடுபட்டான் அப்போது அந்த கடை முன்பு அந்த ஊரை சேர்ந்த எழுபது வயது தாண்டிய பெரிய பணக்காரர் ஒருவர் காரில் வந்து இறங்கினார் சட்டை தைப்பதற்கான துணியை கொண்டு வந்த அந்த பணக்காரர் ஒரு பத்து பதினஞ்சு சட்டையா தச்சு கொடுப்பா என்று ராமையாவிடம் கூறினார் சவாரி சட்டை தைப்பதற்கான அளவுகளை கொடுத்து இன்னும் நாட்களில் சட்டையை வாங்க மீண்டும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த பணக்காரர் போனதும் மறுபடியும் சிரித்தான் அந்த எம அப்போது அவனது உடல் மீண்டும் இன்னும் கூடுதலாக பொன்னிறத்தில் மினுமினுத்தது இதை அருகில் இருந்த ராமையா கவனிக்கவில்லை தம்பி இப்போ வந்துட்டு போறாரு இவரு இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் தனக்கு சபாரி சட்டை தைக்க துணிய தந்துட்டு போறாரு இந்த வேலையை நான் உங்ககிட்ட தரேன் அவரோட அளவுகளை வச்சு அழகான சபாரி சட்டை தைத்துவை அஞ்சு நாளைக்குள்ள நீ சட்டைய தைச்சு குடுக்கணும் இப்பவே அதற்கான வேலையை ஆரம்பிச்சுடு என்று தூதுவனிடம் சொன்னார் சரியென்று சொன்னவன் மூன்றாவது முறையாக லேசாக சிரித்தான் அப்போது அவனது உடல் மறுபடியும் பொன்னிறத்தில் மினுமினுத்தது அவனது அண்டங்கா கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்தது தினமும் எமதூதுவனை பார்க்கும் டெய்லருக்கு அவனது உடலில் நிகழ்ந்த இந்த மாற்றங்கள் உடனடியாக தெரியவில்லை பணக்காரருக்கான சபாரி சட்டையை தைக்க வேண்டிய எமதூதுவன் அதை ஒரு ஓரமாக அப்படியே வைத்துவிட்டான் சஃபாரி சட்டை தைப்பதற்கான வேலையை ஆரம்பிக்கவே இல்லை ஐந்தாம் நாள் காலையில் அந்த பணக்காரர் சஃபாரி சட்டை தைக்க கொடுத்த துணியில் ஒரு தலையணை உரையும் பெரிய மெத்தை உரையும் அவசர அவசரமாக தைத்து வைத்தான் இதை பார்த்த அவருக்கு பெரும் அதிர்ச்சி சபாரி சட்டை தேய்க்க சொன்னா என்னடா தைச்சு வச்சிருக்க அந்த பணக்காரர் இன்னைக்கு இங்கே வருவாரே அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன் ஏன்டா இப்படி பண்ணுன என்று யமதூதுவனை ராமையா அதட்டி கொண்டிருந்த போது அந்த பணக்காரரின் கார் அங்கே வந்து நின்றது காரில் இருந்து பணக்காரரின் டிரைவர் ஓடி வந்தான் சபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருந்தாரு இல்லையா அதுல சவாரி சட்டை தைக்க வேண்டாம் என்று சொன்னான் ராமையாவுக்கு ஒன்றும் புரியவில்லை ஏன் என்று அவனிடமே கேட்டார் ஐயா திடீர்னு இறந்து போயிட்டாரு அவருக்கு சஃபாரி தைக்கிறதுக்கு ஒரு தலையணை உரையும் மெத்தை உரையும் உடனே தைச்சு கொடுங்க என்றான் அந்த டிரைவர் அப்போதுதான் ஏற்கனவே தைத்து வைத்திருந்த தலையணை உரையையும் மெத்தை உரையையும் அந்த டிரைவரிடம் எடுத்து கொடுத்தான் எமதூதுவன் ராமையாவுக்கு ஒரே ஆச்சரியம் அவர் செத்து போவார்னு தெரிஞ்சுதான் இவன் இப்படி தலையணை உரையும் மெத்தை உரையும் தைச்சானா இல்ல இவன் அப்படி தப்பா தைச்சதும் அவர் இறந்து போனதும் யதார்த்தமா நடந்துச்சா என்று ராமையாவுக்கு ஒரே குழப்பம் ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருந்தார் வருடங்கள் வேகமாக ஓட ஆரம்பித்தன பூலோகம் வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆனது அப்போது ஒரு நாள் ராமையாவின் கடைக்கு ஒரு பணக்கார விட்டு பெண்மணி தன்னுடைய மகன்களை அழைத்து வந்திருந்தாள் ராமையாவை பார்த்த அந்த பெண் என்னுடைய பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும் அவங்களுக்கு அளவு எடுத்து நல்ல ஆடைகளை தைச்சு கொடுங்க என்றாள் அந்த பெண்மணியின் இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஆச்சரியமாக பார்த்தான் எம தூதுவன் அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தைக்காக புது ஆடைகள் அளவு கொடுத்து விட்டு போன பிறகு எம தூதுவன் நான்காவது முறையாக சிரித்தான் அப்போது அவனது உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டது யமலோகம் போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து கொண்டான் அண்டங்காக்கா நிறத்தில் இருந்தவன் இப்போது பொன்னிற மாக மினுமினுத்ததை பார்த்த ராமையா கொஞ்சம் அல்ல நிறையவே மிரண்டு போனார் தம்பி உண்மையிலேயே நீ யாரு நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா இல்லை தேவலோகத்தை சேர்ந்தவனா மறைக்காமல் உண்மையை சொல் என்று யமதூதுவனை பார்த்து கேட்டார் அதற்கு அவன் நடந்த எல்லா உண்மைகளையும் அப்படியே சொன்னான் இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில் இப்போது அந்த தேவ ரகசியத்தை அறிந்து விட்டேன் அதனால்தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிறமாக மாறிவிட்டது நான் எமலோகம் செல்லும் நேரம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிய நிலை என்னை ஆதரித்த உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நன்றி என்று கூறி கையெடுத்து கும்பிட்டான் எமதூதுவன் அவனிடம் நான் ஒன்று கேட்பேன் என்னிடம் கூறுவாயா என்று பணிவாக கேட்டார் ராமையா எனக்கு உணவிட்டு காப்பாற்றியவர் நீங்கள் தாராளமாக கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் எமதூதுவன் தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாயே அது என்ன ரகசியம் என்னிடம் அதை நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார் முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்து பார்த்தால் அல்லவா அப்போது அவள் முகத்தில் தரித்திர தேவியை பார்த்தேன் நாட்கள் செல்ல செல்ல அவளது மனம் மாறியது ஒரு நாள் என்னை சாப்பிடவா என்று அவள் அன்போடு கூப்பிட்ட போது அவள் முகத்தில் அன்னை மகாலட்சுமியை பார்த்தேன் அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்று தெரிந்து கொண்டேன் இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து தான் தேவை என்று புரிந்து கொண்டேன் இதுதான் முதல் தேவரகசியம் நான்கு நாள் நாட்களில் சாக போகிற பணக்காரர் ஒருவர் இன்னும் பத்து பதினைஞ்சு வருடம் தான் உயிரோடு இருக்க போவதாக நினைத்து நன்றாக உழைக்கிற மாதிரி சபாரி சட்டை தை என்று சொன்னாரே எனக்கு தெரியும் அவர் சாக போகிறார் என்று அதனால் தான் நான் சபாரி சட்டை தைக்கவே இல்லை அவர் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உரையும் மெத்தை உரையும் தைத்தேன் இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழப்போவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை இன்று இருப்பவன் நாளை இல்லை அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை இதுவே தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன் தான் செத்து கொண்டிருக்கிறான் என்றும் நினைக்கிறார்கள் இதுதான் இரண்டாவது ரகசியம் சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தேக்க வந்தார் இல்லையா அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தைதான் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஒரு ஏழை அவள் விட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்து கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறான் உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் எம தூதுவன் ஆன எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாப படக்கூடிய குணம் இருக்கிற போது உயிர்களை படைத்து பாதுகாக்கின்ற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன ஒரு உயிரை இந்த பூமியிலிருந்து எடுக்கும் போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்துக் கொண்டுதான் அந்த உயிரை இறைவன் எடுப்பான் இது எனக்கு தெரிந்த போது மூன்றாவது தேவரகசியம் புரிந்தது இந்த ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் எல்லாவற்றையுமே அந்த கடவுள் காரண காரியங்களோடு நடத்துகிறார் அதாவது ஒருவன் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பது முழுவதும் எண்ணங்களாலேயே நிகழ்கிறது இரண்டாவது எது நடந்தாலும் அதற்கான ஒரு மாற்று வழியை இறைவன் நிச்சயம் வைத்திருப்பார் அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை மூன்றாவது எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் இது தெரியாமல் பல மனிதர்கள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த அஞ்ஞானம்தான் உலகில் துக்கங்களுக்கு எல்லாம் காரணம் இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள் இந்த தேவ ரகசியங்களை அறிந்து கொள்ளாமல் ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்க நேர்ந்ததால் தான் நான் பூமியில் வந்து வாழ நேர்ந்தது இப்போது இறைவனின் திருவுள்ளத்தை புரிந்து உணர்ந்து கொண்டேன் நான் வருகிறேன் என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியோடு நன்றாக வாழ வேண்டும் என்று ராமையாவை வாழ்த்திவிட்டு எமலோகம் சென்றான் அந்த யமதூதுவன் இங்கே நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான் இறைவன் ஏற்கனவே நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காகத்தான் நாம் இந்த உலகில் பிறப்பெடுத்துள்ளோம் இது உலகன் எது நம்மால் எதுவும் நிகழாது இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நடந்து கொண்டிருக்கிறது ஓகே फ्रेंड्स இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू फ्रेंड्स